Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty Nighties.
இப்போ ஆறாவது விதத்தில் வந்து நோய், எதிரி, கடன் இதை பற்றி சொல்லலாம். ஏழாவது உங்கள் வீட்டுக்காரர் கணவன் மனைவிகளை பற்றி பேசுகிறது ஒரு விஷயம். எட்டு ஆயில் இறந்தவங்களை பற்றியும் அவங்களோட ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பற்றி பேசுறது. ஒம்பது முன்னோர்கள் பித்திருக்கள் வழியில் தோஷங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பேச. பத்து தொழில், சரிங்களா. அடுத்தது வந்து வருமானம், எவ்வளோ வருமானம் வருது, உங்களுடைய வருமானம் ஒரு ஒன் லேக்னு வச்சுங்களேன். லாஸ்ட்டாக இருக்கு ரெண்டு பன்னெண்டாவது வந்து எக்ஸ்பென்ஸ். இது ஒன் லேக்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் நீங்கள் விரயம் பண்ணணும், எக்ஸ்பென்ஸ் ஆயிரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு நபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டார்க்காக ஒரு மாதிரி ஒரு முக அமைப்பே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா லக்னாதிபதி கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்போதில் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவர் வந்து பார்க்குறதுக்கு ஒரு தேஜஸாக இருப்பாங்க. அதுபோல் ஒன்றாம் இடங்கிறது பெயர், புகழ், அந்தஸ்து, தோற்றத்தை குறிக்கும் ஒரு விஷயம். இரண்டாம் இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்பஸ்தானம். மூணாம் இடம்ங்கிறது சகோதர உறவுகள் அப்படிங்கிற விஷயங்கள் எப்படி ஜோதிடத்தில் வச்சுருக்காங்களோ அதையே அப்படியே வச்சு பார்க்குறோம். ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, கொல்லிமலைனாவே ஒரு மர்மமான ஒரு ஒரு சித்தர்களுடைய புண்ணிய பூமி அது. அதில் வந்து தலையாய ஒரு சாமி அப்படின்னா கொல்லிமலை பெரிய சாமின்னு பெருமாளுடைய அவதாரம். அந்த தெய்வம் என் உடம்புல இறங்கி ஒரு மண்ணுக்கு அடியில் வந்து ஒரு சிவலிங்கம் கிடச்சி அதுக்கு கோயில் கட்டி நாலு கால பூஜை நடக்கணும் அப்படின்னா நாங்கள் போய் பண்ணிட்டு சிவனுக்கு தொட்டு பூஜை பண்ண வேண்டிய, நான் பிரா பிறப்பில் பிராமணன் கிடையாது. குலதெய்வத்தை ஆரம்பிக்கிறோம், கன்னி தெய்வத்தை கும்பிட்றோம், ஐந்தாம் இடத்து அதிபதியாக யார் வராங்களோ அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரோம். அடுத்தது ஒரு பதினோரு வகையான கோயிலுக்கு வந்து ஒரு மூன்று மாதம் டைம் எடுத்துக்கிட்டு கண்டினியூஸாக போயிட்டு போயிட்டு வரணும். உடல் ரீதியான தேடுதல்னு பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நட்ஸ்
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதிலே வெற்றிலை பிரசன்னம் சம்பந்தமான பல கேள்விகள் இருக்கு. அதையும் கடந்து வெற்றிலை பிரசன்னம்னா என்ன அப்படின்றது தெரியாத பலருக்கும் இந்த காணொளியில் விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். இன்று வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் முத்துக்குமார் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பல கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்களுக்காக நன்றி கலந்த வணக்கத்துடன் ஞான ஒளி ஜோதிடர் ஏ முத்துக்குமார்.
சார், இப்போ வெற்றிலை பிரசன்னம் அப்படின்னா வெற்றிலையை வச்சு எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
சரி, அது மனசுக்குள்ளே நீங்கள் எல்லாமே மைண்டில் வச்சுக்கோங்க, என்னென்ன கேள்வி கேட்குறது அப்படின்ட்டு.
ம்
அதை பற்றி நம்ம எப்படிங்கிறத சொல்லுவோம், சரிங்களா?
ம்
இப்போ அந்த வெற்றிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன, எதுக்காக வெற்றிலை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். வெற்றிலையில் ஒரு நபர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாமே இதில் வந்து காமிச்சு கொடுத்துரும். இப்போது மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வராங்க அப்படின்னா இங்கேருந்து எண்ணி பன்னெண்டு பன்னெண்டு வெத்தலை பிரித்து வச்சிடணும். பன்னெண்டு மணிக்கு மேலே அப்படின்னு பார்த்தோம்னா தலைகீழாக திருப்பி இப்படி எடுத்து வச்சிடணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு மேலே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒரு பன்னெண்டு வெத்தலை அப்படிங்கிறத வந்து பிரித்து எடுத்துறோம். ஓகேங்களா? மொத்தம் இருபத்தஞ்சி வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இருபத்தஞ்சி வெத்தலையை வந்து பார்த்திங்கன்னா லக்னம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வெற்றிலையை வச்சு பிரசன்னம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஆருடமாக சுக்கிரன் அப்படிங்கிறதும், ஹோரை வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு ஹோரையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த குரு ஹோரையிலையும் சுக்கிரனும் நமக்கு இந்த வெற்றிலையில் வந்து லக்னமாகவும் ராசி மாதிரியும் காமிச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ முதல் விஷயம் நம்ம வெத்தலையை எடுத்து சொல்லும் பொழுது என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். இப்போ இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு குலதெய்வங்கிறது சிவனுடைய அம்சம் பெற்ற தெய்வங்கள், விநாயகர், அப்படி இல்லைன்னா காடு சார்ந்த மலை சார்ந்த இருக்கிற இடத்துல தெய்வங்கள் இருக்கிற மாதிரி ஒரு சாமி, ஒரு நாக வடிவான தெய்வங்கள், இதுதான் இவங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும் அப்படிங்கிறது கணக்கு. உங்கள் சாமி பேர் என்ன? சிவனுடைய அம்சம் பெற்ற ஒருத்தர். அடுத்தது கேள்வி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுக்கரனுக்கு என்னென்னலாம் கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் வந்து வீடு, மனை, காரு, லக்ஸூரியான லைஃபு, காசு பணம், இதெல்லாம் சம்மந்தப்பட்ட விஷயம். அடுத்தது குரு வந்து குழந்தைகளை பற்றி பேசுகிறது, பிறந்த குழந்தைகளையும் இதை பற்றி பேசுவாங்க. அப்போ இது மாதிரி சம்மந்தம் இது எல்லாத்துக்கும் இதுதானே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அட் ப்ரெசன்ட் வந்து ஹோரையை வச்சு சொல்கிறதுனால குருங்கிறது குழந்தை விஷயத்தை பற்றி பேசுகிறது. இப்போ உங்கள் மனசில் காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும், அதாவது வீடு மனை, கட்டின வீடு, கட்ட போகிற வீடு, இல்லைன்னா கட்டிய வீடை பற்றி பேசுகிறது அப்படிங்கிற விஷயங்களையும், அடுத்தது குரு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை பற்றியும் பேச வேண்டிய அமைப்பு இருக்குதுன்னு இதில் கணக்கு வருது. உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது அது சம்மந்தப்பட்டது. சரி, இப்போ உங்களை பற்றி எனக்கு தாட்சாயினிங்கிற தவிர்த்து வேறு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் இப்போ புதுசாக வீடு கட்டியிருக்கீங்களா?
ஆமா,
அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கணும், சரிங்களா? அதாவது அந்த தெருவே சாமியோட பேர் சொன்னால் தெரிகிற மாதிரி, சாமியோட தெருவு பேர் சொல்கிற மாதிரி விநாயகர் கோயில் முன்னாடி இருந்து அந்த வழியாக போகிறது, இல்லைன்னா சர்ச்சு, மசூதி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பக்கத்துலேயே இருக்கணும். இல்லைன்னா பள்ளிக்கூடம் இருக்கணும், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்து என்ன இருக்குது?
கோவில் தான் இருக்கு.
ரைட்டுங்க. இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறதுனா, அந்த வீடு அமோகமாக நல்லபடியாக இருக்கிற ஒரு அமைப்பு ஒன்று. கிழக்கு வாசப்படி, வடக்கு வாசப்படி, இந்த ரெண்டு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி நல்ல நல்லதை கொடுக்குற ஒரு விஷயம். நீங்கள் என்ன வாசப்படி?
வடக்கு.
வடக்கு. சரிங்க. இப்போது இதெல்லாம் நீங்கள் கேள்வியாக கேட்பீங்கன்னு இவ்வளோ விஷயங்களை சொல்கிறோம் இல்லையா? இப்போ முதல் வெத்தலையில எடுத்து பார்க்குறோம். இந்த முதல் வெத்தலை எல்லாம் கிழிஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு என்ன ப்ரொடிக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு உங்கள் மாமனாருக்கு, மாமனாரோட அப்பாவுக்கு யாரோ ஒருத்தருக்கு பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்குது. அந்த இறந்து போன பெண்ணை வருடம் ஒரு முறை கன்னி தெய்வமாக பூஜை பண்ணிட்டு வரணும். அப்படி கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நீங்கள் அவங்க வீட்டுக்கு வாழ போயிருக்கீங்க. உங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்த சிஸ்டர்ஸ், உங்களுக்கு பிறக்கிற பெண் குழந்தைங்க, இவங்க எல்லாமே நல்லா இருப்பாங்க. அப்போ கன்னி தெய்வ வழிபாடு ஒரு இது சிறப்பாக செய்யணும்னு சொல்லுது முதல் வெத்தலை. ரெண்டாவது வெத்தலை வந்துட்டு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு டேமேஜாக இருக்குது. சரி, இப்போ என்ன பண்ணணும்னா கிரகநிலைகளை சேர்த்து வச்சுக்கணும். ரெண்டாவது இடத்துக்கு அதிபதி புதனாக வர்றதுனால நீங்கள் லவ் மேரேஜ் தான் பண்ணணும், அரேஞ்ச் மேரேஜ் செட் ஆகாது. இல்லைன்னா மாமன் பொண்ணு அத்தை பொண்ணு அப்படின்னு உறவு முறைகளை பண்ணலாம். அப்படி ரெண்டுமே பண்ணலை அப்படின்னா முதல் மாங்கல்யம் கோயிலுக்கு போயிடும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. மூணு நாலு அஞ்சு குழந்தைய பொறுத்தவரையும் பிறக்கும் பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா வயிற்றுல இந்த வர வயிற்றுல இந்த சைடு ஒரு இவ்வளோ பெரிய மச்சங்களோட அந்த மாதிரி எதுக்கு அப்படின்னா அது வந்து ஒரு ஒ மச்சங்கிறதோட உச் ஒச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு குறைவு. குரு வயிறுங்கிறது குரு குறிக்கிறது. அந்த குழந்தை வந்து என்ன அப்படின்னா தனுசு லக்னம் அப்படிங்கிறதும் மீன லக்னம் அப்படிங்கிறதும் ரிஷப லக்னம் அப்படிங்கிறதும் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி குறையா வந்து இருக்கும். இல்லைன்னா கொடி சுற்றி பிறக்கிற மாதிரி ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர்த்துக்கு குரு வந்து பாதகாதிபதியாகவும் பாவத்தை செய்கிற மாதிரி விஷயங்கள் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு குறைய காமிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் குழந்தைய தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது நல்லது. இது மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததே இல்லை.
சரிங்க. அதனால் குழந்தைய வந்து சாமிக்கு தத்து கொடுத்துருங்க. அப்படின்னா என்ன கான்செப்ட் அப்படின்னா இந்த குழந்தை உங்களோடது அப்படின்னு ஒரு கோயிலில் நினச்சிக்கிட்டு வந்துருங்க, அவ்வளோதான். அது நல்லது அவங்களுக்கு, ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது போல் ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயத்தை இவ்வளோ டீப்பாக பார்த்து சொல்கிற மாதிரி இப்போ ஆறாவது விதத்தில் வந்து நோய், எதிரி, கடன் இதை பற்றி சொல்லலாம். ஏழாவது உங்கள் வீட்டுக்காரர் கணவன் மனைவிகளை பற்றி பேசுகிற ஒரு விஷயம். எட்டு ஆயில் இறந்தவங்களை பற்றியும் அவங்களோட ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பற்றி பேசுகிறது. ஒம்பது முன்னோர்கள் பித்திருக்கள் வழியில் தோஷங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பேசணும். பத்து தொழில், சரிங்களா. அடுத்தது வந்து வருமானம், எவ்வளோ வருமானம் வருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் ஒரு ஒன் லேக்னு வச்சுங்களேன். எக்ஸ் லாஸ்ட்டாக இருக்குது ரெண்டு பன்னெண்டாவது வந்து எக்ஸ்பென்ஸ். இது ஒன் லேக்குனா ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் நீங்கள் விரயம் பண்ணணும், எக்ஸ்பென்ஸ் ஆயிரும் அப்படின்னு அர்த்தம். இது குறையணும், இது இப்படி இருக்கணும். பதினொன்றாவது விதத்தில் அதிகமாக இருந்து இது இருந்தால் நல்லது. ஆனால் இது அப்படியே மாறி இருக்குது. அப்படிங்கும்போது வருமானத்துக்கு மீறிய விரய செலவு, நல்ல தூக்கங்களும் கெடுத்து கொஞ்சம் இதாகிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்கிறோம். ஸோ இப்படி பன்னெண்டு ராசியிலையும் என்னென்னலாம் வகுத்து வச்சுருக்காங்களோ, ஒரு ராசியில் ஒன்றாம் இடம் அப்படிங்கிறது பெயர், புகழ், அந்தஸ்து, தோற்றத்தை குறிக்கும் ஒரு விஷயம். இப்போ ஒரு நபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டார்க்காக ஒரு மாதிரி ஒரு முக அமைப்பே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா லக்னாதிபதி கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்போதில் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவர் வந்து பார்க்குறதுக்கு ஒரு தேஜஸாக இருப்பாங்க. அதுபோல் ஒன்றாம் இடங்கிறது பெயர், புகழ், அந்தஸ்து, தோற்றத்தை குறிக்கும் ஒரு விஷயம். இரண்டாம் இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்பஸ்தானம். மூணாம் இடம்ங்கிறது சகோதர உறவுகள் அப்படிங்கிற விஷயங்கள் எப்படி ஜோதிடத்தில் வச்சுருக்காங்களோ அதையே அப்படியே வச்சு பார்க்குறோம். ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, ஒன்றாம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா வெத்தலையும் நல்லாயிருக்கும். ஒன்றாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா இதில் கெட்டு போயிடுச்சுங்கிற விஷயம் கிழிஞ்சு காமிச்சு போடும். இப்போ சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்திலேயே ஆளாளுக்கு ஒவ்வொருத்தருங்கள் வந்து ஒவ்வொரு கருத்தை வச்சுருக்காங்க. jothidam அப்படிங்கிறது உண்மை, ஜோதிடர்கள் வேணால் பொய்யாகலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இது இது கான்செப்ட்னு வச்சுங்களேன். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கருத்து. இதில் லக்னாதிபதி நீசமானாலும் பரவாயில்ல, அது நீச பங்க யோகமாக பெற்றுட்டா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னாதிபதிக்கு எப்படி பலன் சொல்ல முடியும்? இதில் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஒன்றாம் இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதாக இருக்கா அப்படிங்கிறது.
இப்போ ஏஎல்பின்னு வந்துட்டு ஒரு கான்செப்ட் வந்திருக்கு, நிறையா நிறையா பார்த்துட்டு இருக்காங்க. அக்யூரேட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நன்மை தர வேண்டிய விஷயந்தான். ஆனால் அதே போல் அன்றைய கோச்சாரங்களை வச்சு பிரசனத்தை அடிப்படையில் வச்சு சொல்கிறதும் அப்போவே பண்ணியிருக்காங்க பார்த்துங்க நம்ம சித்தர்கள் முனிவர்களும். ஸோ அதே அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். இன்றைய பொழுது உங்களுக்கு இதை நோக்கி பயணம் பண்ணால் உங்கள் வாழ்க்கை இதை சீரும் சிறப்புமாக அமையுங்கிறது இந்த வெற்றிலை வச்சு பிரசனங்க பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நம்ம பார்க்குறதே ஒரு தெய்வத்துக்கு பார்க்குற தேவ பிரசனத்துக்கு உண்டான அமைப்பு thambula prasannam அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம பார்க்குறோம். அடுத்தது ஒரு சாமிக்கு பார்க்குற பிரசனத்தை பார்க்குறதுக்கு எப்படி நம்ம சுத்தபத்தமாக இருந்து உங்களுக்கும் அந்த தெய்வ அனுகூலம் எனக்கு இருந்தால் தான் அதை பார்க்க முடியும். அப்பேற்பட்ட வாக்கு வந்துச்சு அப்படின்னா, அதில் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது ஜெயிச்சிடும். ஆகுதுன்னா ஆகுது, ஆகலைன்னா ஆகலை அப்படின்ட்டு மூன்றே மாதத்தில் ரிசல்ட் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
இவர் இந்த திருமணம் நடைபெறுமா, இல்ல இந்த திருமணம் சரியா இருக்குமா?
இப்போ திருமணத்தை பற்றி பேசுகிறீங்கம்மா.
ம் ம்
ஒருத்தர் ஜா வெத்தலை வாங்கிட்டு வராங்க. ஆக்சுவலி வெற்றிலையே எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, எனக்கு இருபது ரூபாய்க்கு வெத்தலை கொடுங்க, முப்பது ரூபாய்க்கு வெத்தலை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாங்கணும். முடிஞ்சு நம்ம எண்ணி வாங்கக்கூடாது. வெற்றிலே வாங்கிடுறோம், கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு பிரசனம் பார்க்குறோம். நான் சொன்ன அடிப்படையில் எண்ணிக்கையை வச்சு ஏழாவது வெத்தலையை எடுக்கும் பொழுது இந்த ஏழாவது வெத்தலை முதல் வெத்தலையோட நல்லா இருக்குது அப்படின்னா உன்னுடைய சக்தி, உன்னுடைய படிப்பு, உன்னுடைய வசதி, உன்னுடைய அழகுக்கு மீறின ஒரு மனைவி உங்களுக்கு வாழ்க்கை துணைவியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெத்தலை நல்லா இருந்து அந்த வெத்தலை கிழிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அழகாக இருந்தாலும் இல்லைன்னா ஏதோ ஒரு குறையாக மன வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்ல முடியும். அட் ப்ரெசன்ட் அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியும். சரி, இப்படி சொல்லிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம், ஓகே. இதுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும்ல. அப்போ லக்னத்துக்கு யாருடமா, இப்போ உதாரணத்துக்கு குரு வராருன்னு வச்சுக்கோங்களேன். குருவுக்கு ஏழாம் இடத்த அதிபதி, இப்போ ரிஷபத்தில் குரு இருக்கிறார். ஏழாம் இடத்துல விருச்சகத்துக்கு செவ்வாய் அதிபதி. அப்போ செவ்வாய் அப்படிங்கும்போது முருகனுக்கு திருக்கல்யாணம் நடந்தது எங்கே? திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் போயிட்டு மாலை வாங்கி நீங்கள் மாலை மாற்றிக்கிட்டு சாமிகிட்ட போட்டுட்டு மாலை மாற்றிட்டு வாங்க, சரிங்களா? உங்களுக்கு அந்த தோஷங்கள் விலகும். அவ்வளோதான் கான்செப்ட், சரிங்களா? கோயிலில் திருக்கல்யாணம் நடக்கும் பொழுது நீங்கள் கலந்துக்கிட்டு ஏழு சுமங்கலிக்கு தானம் கொடு. இல்லை ஒரு ஏழை பெண்ணுக்கு, யாருன்னே தெரியாத ஒரு பெண்ணுக்கு ஒரு தாலி வாங்கி கொடுங்க. அதை மனசார செய்யுங்க. நம்மளே போய் கோயில்லையும் திருப்பதி உண்டிலையுமே பணம் போட்டுக்கிட்டோம் தங்கத்தை போட்டுக்கிட்டும் இருக்க வேண்டாம். ஏழை எளியவர்களுக்கு ஒரு கல்யாணத்துக்கு உதவியாக பண்ணுங்க. கண்டிப்பாலுமே அது ஒரு தோஷங்கள் விலகி இது பண்ணணும்னு நம்ம அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக நம்ம சொல்கிறோம். அப்போ இவ்வளோ விஷயங்கள் டீப்பாக சொல்லும்பொழுது அது நடக்கும். வாக்கு பலிதம்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த வாக்கு பலிதம் நடக்கணும் அப்படின்னா எனக்கு மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த நானும் அதோட அட்டாச்மெண்ட்டோட தெய்வத்தோட ஒன்றி போய் பண்ணணும். அப்போ எனக்கு அது எந்த தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா கொல்லிமலை பெரியசாமின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொல்லிமலைனாவே ஒரு மர்மமான ஒரு ஒரு விஷயம், சித்தர்களுடைய புண்ணிய பூமி அது. அதில் வந்து தலையாய ஒரு சாமி அப்படின்னா கொல்லிமலை பெரியசாமின்னு பெருமாளுடைய அவதாரம். அந்த தெய்வம் என் உடம்புல இறங்கி அருவாமலை ஏறின்னு வாக்கு சொல்கிறது வருடம் ஒரு முறை செய்வேன். இது ஒரு ஒரு மண்ணுக்கு அடியில் வந்து ஒரு சிவலிங்கம் கிடச்சி அதுக்கு கோயில் கட்டி, சரிங்களா, நானும் எங்கள் வீட்டு ஊரில் இருக்கவங்கெல்லாம் கட்டி அதுக்கு நாலு கால பூஜை நடக்கணும் அப்படின்னா நான் அங்கே போய் பண்ணிகிட்ருக்கேன். சிவனுக்கு தொட்டு பூஜை பண்ண வேண்டிய, நான் பிரா பிறப்பில் பிராமணன் கிடையாது. அப்படிங்கும்போது பிராமணனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அமைப்பு எனக்கு அதை கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுதான் தெய்வ அனுகூலம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அனுகூலம் இருக்கிறதுனால கண்டிப்பாலுமே சொல்லும் சொல்லும் வாக்கும் கண்டிப்பாக பலிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
குழந்தை பேறு சம்பந்தமான சிக்கல்கள் வந்து பலருக்கும் இருக்கு. அதுக்கும் இந்த வெற்றிலை ஜோசியத்துல வந்து விடை கிடைக்குமா, பரிகாரங்கள் கிடைக்குமா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. ஃபஸ்ட் எடுத்தோன்னே நான் சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். குலதெய்வம் ஒருத்தருக்கு சரியாக அமையவில்லை என்றால் ஆண் வாரிசு பிறக்காது.
அதாவது பெண் குழந்தை இல்லைன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதுல பிரச்சனை ஏற்படும். குலதெய்வம் என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஆணு பொண்ணுமே இருக்குது. அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்திருப்பாங்க. பர்த் பிளேஸ்ன்னு ஒன்று வேணும். ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே பர்த் பிளேஸ்ன்னு ஒன்று, அந்த இடத்த விட்டு தள்ளி போயிடணும். பிழைப்புக்காக சென்னை வந்துட்டோம், இது மாதிரி பூர்வீகத்தில் விட்டு வந்துட்டோம்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து வெளியில் வந்துட்டதுக்கப்புறம் குழந்தை பேர் இருக்கும். ஆனால் அவங்களாம் நல்லா இருக்கணும்னா குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளணும். அதுதான் ஒன்று. சரி, இப்போ ஐந்தாம் இடம்னு சொல்கிற அந்த குழந்தை குலதெய்வத்தை பற்றி பேசும்போதே குழந்தை பாக்கியத்தை பற்றியும் பேசிடலாம். அந்த வெத்தலை கிழிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கிறது, படிப்பில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயமும் அதில் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைகளுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா நம்ம ஆறிடம் கண்டுபிடிச்சதுலேருந்து ஐந்தாவது இடத்துல சனி இருக்கும். ஐந்தாம் இடத்துல சனி இருக்கும்போது குழந்தை ஸ்தானத்தில் சனி இருக்குது, அப்போ குழந்தைகளுக்கு ஏழரை சனி நடக்குது, அதனால தான் மந்தமாக இருக்காங்க, இல்லைன்னா படிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணும். இல்லை ஐந்தாம் இடத்துல சனி இருந்துச்சு அப்படின்னா குழந்தை பேர் தடை தாமதம், தாமதத்துக்கு அப்புறம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. அப்போது கிடைக்கும் கிடைக்காது, வரும் வராது, என்ன குழந்தை கருவில் இருக்கும் முதற்கொண்டு வந்து இதனால் வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு அக்யூரேட்டான ஒரு விஷயத்தை குழந்தை பாக்கியம். ரெண்டாவது, என்ன செஞ்சாங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
ஆமா, பரிகாரங்கள். ஆ ஆமா.
அதுதான் குலதெய்வத்தை ஆரம்பிக்கிறோம், கன்னி தெய்வத்தை கும்பிட்றோம், ஐந்தாம் இடத்து அதிபதியாக யார் வராங்களோ அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வர சொல்கிறோம், அவ்வளோதான். அடுத்தது ஒரு பதினோரு வகையான கோயிலுக்கு வந்து ஒரு மூன்று மாதம் டைம் எடுத்துக்கிட்டு கண்டினியூஸாக போயிட்டு போயிட்டு வரணும். உடல் ரீதியான தேடுதல்னு பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நட்ஸு எப்போதுமே வந்து தெய்வ ரீதியாக தேடுற மாதிரி ப்ராக்டிக்கலாகவும் தேடிக்கணும். உடம்பு வந்து குண்டாக இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் இளைக்கிற மாதிரி நட்ஸு, சாப்பாடு இந்த இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது. இப்படிலாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்.
திருமணம் அப்படின்னும் போது எந்த திசையிலிருந்து மணமகள் வருவாங்க, என்ன மாதிரியான மணமகள் கிடைப்பாங்க?
ஸோ இப்போ திருமணம் அப்படிங்கிற விஷயங்களில் எப்படி வந்து நம்ம முடிவு பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஏழாவது வெத்தலை கிழிஞ்சிருக்கா, கிழிஞ்சிருந்தா அதில் பிரச்சனை. அப்போ என்ன, சனியோட தாக்கம் இருக்குது, காலக சர்ப்ப தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம்னு ஏதோ ஒன்று தோஷம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறோம். எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது, வெத்தலை பல பலன்னு சூப்பராக இருக்குது அப்படின்னா பொண்ணு அருமையாக அமையும். ஒன்று. எந்த தேசம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்த அதிபதியாக எந்த இது வருதோ, இல்லைன்னா அந்த அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்கோ அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இப்போது ஜாதகத்தில் ஒரு மனிதன் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு எந்த திசையை எப்படி கால்குலேட் பண்ண முடியும்? அந்த காலத்தில் எல்லாருமே பார்த்த தொழில் என்னன்னா விவசாயம், ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் பிஸ்னஸ் அப்படி தான் இருந்துச்சு. நான் சொல்கிறது அஞ்சு அப்படின்லாம் இருந்த இடத்துல இப்போ எல்லாருமே மாறி போயிட்டாங்க.
சில பேரெல்லாம் கடலே தாண்டக்கூடாது அப்படின்னு வாங்கல்ல.
அமெரிக்காவில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அங்கேருந்து வேலை பார்க்க போனவங்களுக்கு தம்பதியராக இருக்காங்க, அங்கே குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அவங்க பூர்வீகம் அதுவா, அப்போ அங்கேருந்து இந்த மாதிரி சொல்கிறது. அதனால் நேயர்களுக்கு இந்த இதுனால நான் சொல்ல வேண்டிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, எந்த திசையில் பொண்ணு அமையும் அப்படின்னு ஜோசியர் சொல்கிறாங்கன்னா அதை நம்ப வேண்டாம். அப்படி ஒரு கருத்து உண்மைதான். அதுக்காக எனக்கு கிழக்கு திசையிலேருந்தே பொண்ணு வரும், கிழக்கு திசையிலேருந்தே பொண்ணு வரும்னு பையனை வெயிட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ எல்லாருமே அவங்கவுங்க பூர்வீகத்தெல்லாம் மாற்றி இருக்கிறதுனால நல்ல பொண்ணு, குணாதிசயமான பொண்ணு, ஜாதக ரீதியாக நல்ல தேடுதல், சாமி கும்பிட்ற ஒரு குடும்பம், இல்லை அப்படின்னா ஒரு நியாயமான வழியில் நடக்கிற குடும்பம், உங்கள் புள்ள போய் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா நல்லா பார்த்துக்க வேண்டிய ஒரு குடும்பமாக இருந்தால் கண்டிப்பாக பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், மாப்பிள்ளை எடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டை மட்டும் வச்சுக்கோங்க. திசையும் இதெல்லாம் தேவையே கிடையாதுங்கிறேன் நான். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
எல்லாருமே சந்திக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா கடன் தொல்லை, கடன் பிரச்சனை. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு, அதற்கான பிரச்சனைகளுக்கான காரணம் எல்லாம் இந்த பிரசன்னம் மூலமா நமக்கு தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக. இப்போது முதல் வெத்தலையிலேருந்து ஆரம்பித்து ஆறாவது வெத்தலை வந்து நோய், எதிரி, கடன் இதை குறிக்கிறது. ஆறாவது வெத்தலை கம்மியாக இருக்குது. ஆறாவது அதிபதி ஆருடத்தில் நம்ம கண்டுபிடிச்ச இன்றைய கிரகத்தில் ஆறாவது அதிபதி நீசமாக கிடக்கிறாருன்னு வச்சுங்களேன். அப்போ வருவாங்க, அப்படியே நொந்து நூலாகி வருவாங்க. பயங்கரமான கடன் பிரச்சனை, உங்களை பார்த்துட்டு போயிட்டு சாகலாமா இல்லை வந்து உயிரோடு இருக்கலாமா அப்படிங்கிறத இனிமேல் தான் முடிவு பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்க. பா உனக்கு நல்ல நேரம் பிறந்து பன்னெண்டு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஆறாம் இடத்த அதிபதி நீசமாய் கிடக்கிறார். நீசம்னா என்ன? பவர் இல்லை. அப்போ ஒரு தம் ஒரு ஒரு கிரகங்கள் கெடுக்க வேண்டிய கிரகங்கள் அதுவே கெட்டு கிடக்குது அப்படின்னா அது எப்படி கெடுக்கும்? அப்போ உனக்கு நல்ல நேரம் பிறந்துடுச்சு, சரி, அதில் விட்டு வெளியில் வரும் பொழுது உனக்கு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுத்துரும். மூன்று மாதத்தில் இந்த பொருளை விற்று கடனை கட்டுவே, இல்லைன்னா இந்த மாமச்சினன் மூலியமாக மா பணம் வரும், இல்லைன்னா மூணாம் நபர் மூலியமாக பணம் வரும், இல்லைன்னா பேங்க்கில் லோன் வரும் அப்படிங்கிற அத்தனை விஷயத்தையும் வகுத்து கொடுத்து நம்ம சொல்ல முடியும். இப்போ ஆறாம் இடத்த அதிபதி யாராக வர்றாங்க அப்படிங்கிற போது அந்த கடவுளை போய் கும்பிட்டோம்னாவே போதும். இப்போ எல்லாருமே சொல்கிறது என்ன, காலபைரவர் வழிபாடு தேய்பிர அஷ்டமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் விளக்கு போடுங்க, கடன் பிரச்சனைக்கு இதாகும். ஒரு நரசிம்மர் வழிபாடு வந்து ஒரே நேரத்தில் மூணு நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, கடன் பிரச்சனைகள் சுமை சுமை வந்து குறையும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பணம் கொடுத்துக்கிட்டு வாங்க, கா கடன் பிரச்சனைகள் சீக்கிரம் விமோசனம். இது வந்து பொது பலன். உங்களுடைய ஆறாம் இடம் யார்? சனி அப்படின்னு வருது அப்படின்னா அந்த சனிக்கு உண்டான நிவர்த்தியான ஒரு விஷயத்தை சொன்னோம்னா தான் அது அக்யூரேட்டாக மேட்ச் ஆகி அவரோட வெளியில் வர முடியும்.
என்னோட நிறைவான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வெற்றிலை பிரசன்னம் பார்க்க வந்து உங்களுக்கு நெகிழ்வாக நடந்த ஏதாவது சம்பவம், உங்களோட கிளைண்டோட நடந்த சம்பவம் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
ஒரே ஒரு அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த பையன் வந்து இன்னும் உயிரோடு இருக்காரா அப்படின்னு கேட்டேன் நான். ஒரு வெற்றிலை வச்சு பார்க்கும்போது அப்படியே சேலையை வாயில் வச்சுட்டு அப்படியே அழுக ஆரம்பித்தவங்க கற்று கத்துன்னு கத்திட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா இறந்து ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி நான் சொன்னேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த அதிபதி வந்து லக்னாதி அஞ்சு கூடையவன் போய் நீசமாக இருந்தார் ஆருடத்தில் அந்த பிரசனம் பார்க்கும்போது. அப்போது அது ஒரு விஷயம் வந்து எனக்கு இன்னும் இதாக இருக்குது. அடுத்தது வந்து இன்னொருத்தர் இதே மாதிரி இன்னொரு நபர் வந்து பார்த்து பார்க்கும் பொழுது பொருத்தங்கள் மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருந்தவங்களுக்கு நான் பிரசனம் பார்க்கல. அவங்க வந்து ரெண்டாவது டைம் வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு வரும்பொழுது ஒரு மாதிரி முகமெல்லாம் வீங்கி இருந்து பார்க்க வந்தாங்க. அப்போ வந்தும் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பார்க்கும் பொழுது என்னம்மா தம்பிலாம் நல்லா இருக்காப்லான்னு கேட்கும்போது, இல்லைப்பா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னாங்க. பொருத்தம் பார்த்துட்டு இருந்தவங்க. அன்னையிலேருந்து நான் முடிவு பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி தான் வந்து jothidam பார்க்கணும். அது யார் வந்தாங்களோ இல்லையோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஏதாவது கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்குதா அப்படின்னு பார்க்குறது. வெற்றிலை வச்சு பார்க்கும்பொழுது உள்ளே வரும்பொழுதே என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவாக இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை நான் புகட்டாமல் அவங்கள அனுப்புறதே கிடையாது. அப்போ அப்போ ஒரு முடிவுக்கு வரேன் நான். என்னன்னா, ஒரு நாளைக்கு இருபது பேருக்கு முப்பது பேர்த்துக்கு பார்த்து பணம் சம்பாரித்து கல்லாப்பட்டியில் வச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு தெளிவாக பார்த்து அவங்களுக்கா ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு போகிற வரையும் நம்ம பார்க்கணும். அப்போ தான் இது இருக்கும். அப்போ அதை தாண்டி எனக்கு வந்து சொல்ல முடியாமல் போச்சுன்னா அது கடவுளோட வழி. ஆனால் எல்லா வகையான ஆய்வும் செஞ்சு அனுப்பணும் அப்படிங்கிற விஷயம் அந்த ஒரு இதுலேருந்து தான் நான் வந்து இதுக்கு ஆசைப்படாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லு டெடிகேட் பண்ணி பார்க்க ஆரம்பித்தது அந்த ஒரு இதுலேருந்து தான். ஸோ அது ஒரு விஷயம். நல்ல விஷயங்கள் வந்து ஏகப்பட்டது நடக்குது. இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் மனசை வந்து இது பண்ணது. நம்ம வந்து எப்படின்னா ஒரு ஜோதிடத்தை வந்து எல்லாரும் சொல்கிறது மாதிரி வந்து ஒரு நோட்டை வச்சு சொல்லி இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துமே சொல்லுவாங்க. இப்போ யூடியூப்பை போட்டு பார்த்தீங்கன்னாவே சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ராசியோ நட்சத்திரமோ இது நட்சத்திரமோ எதுவும் தேவையில்லை. வெத்தலை வாங்கிட்டு வா, அவன் குலதெய்வம் ஒடியாந்து என் மேலே உட்காந்துக்கும், என்னென்ன இருக்குது என்னென்ன நடக்கும் என்னென்ன போகும் அப்படிங்கிற விஷயத்த எல்லாம் தெளிவாக சொல்லிடும் அப்படிங்கிறது தான் இந்த பிரசனம்.
ஜோதிடமே வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பிரசன்னம் மூலமாகவும் வந்து வழிகாட்டுதல் வந்து பல விஷயங்களை பல கோணங்களை வந்து இந்த நேர்காணல் மூலமாக எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty Nighties.